கடந்து வாடி ஆத்தலந்து வாடி அப்படியா அரியன் தாண்டி வாடி ஆமா தாண்டி வாடி ரோட்ட கடந்து வாடி ரோட்ட கடந்து வாடி நீ பாரு போடி வாடிங்குது

வெரி வெரி டேஞ்சரஸ் மேன் எம் கேஆர் அட்டு மருதமணி பியூட்டிஃபுல் ஓமா வாட் ஆர்ஃபுல் என்ன ஒண்ண காத்திருக்காங்களோ காரு अनन पातिया च च च च च अकल पातिया च च च च च अत च च च कने बने पातिया अनन पातिया अत जियो अत जिए तलेवा ये तिरमे पाडेंगे वा इंगे वा नी पाड तिरमे अनन पातिया अनन पातिया अनन

என்னது துணியே வாட் இஸ் மிஸ்டர் யானை முண்டே ஏ புது துணியா என்னது புது துணிடா எங்க கேமரா வச்சு எடுக்கறேன் பாரு அவனுக்கு ஏதாவது லேஸ் வாசா கப்ளிங் தெரியாம பாக்குறேன் அண்ணன் பாத்தியா அண்ணன் பாத்தியா பாத் முங்கு என்னது அங்கே கே ஏய் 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 வாளோ ஒரு கிங்கு மூஞ்சி இங்க இருக்கியா அந்தால எங்க பார்த்து பேசிட்டு இருக்கா அவ்ளோ பாருங்க உன் சீட்டு கட்ட சரிக்க பாக்குறேன் சீட்டு கட்ட வாடா சோக்கரண்டே ரம்மிக்கு ரெடி பண்றேன் மாமா அதால கண்ணு தெரியல மாமா என் மூஞ்சிய பார்த்து பேச மாட்டேங்கறாரு ஆமா நான் தான மாமா ஏய் அப்ப வந்து உன்னை நெருங்கறேன் என் மாமான்ற மயிர் மயிர்மாள அப்படி சொல்லலங்க நீங்க எனக்கு தாய் மாமன் உன்னை குனிய வச்சிட்டு ஊது ஊத்தி பொறுதி விட்டுருவே எதுல எனக்கு எது தூத்துக்குடி கொத்தனாரு தூத்து பாட்டு குத்துனார் பக்கத்துல பாம்பு ஆ

ಗುಗರಾ ನಂಗ ನಗರಾ ಗಯಾಮ ನೋಗ இன்னைக்கு ஏன் பண்ண மாட்டேன் தெரியுமா எங்கள் அப்பத்தை வயசுக்கு வந்த நாள் உங்கள் அப்பத்தை வயசுக்கு வந்தா இந்த அப்பத்தா பண்ண வேண்டியதுடா யாடா அப்பத்தா யாட போய் நீ ஏன் சொன்ன எப்படி நான் சொல்லணும் உன் கை வட்டதனால நான் நாலு நாளைக்கு குளிக்க மாட்டேன் நாலு வாரம் குளிக்க மாட்டேன் தலைவா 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 திருந்தோரது முளையோரா முனியம்மா சாலையோர அக்கம்மா வந்து பாரு எங்க வீடம்மா அடுத்தம்மே தானா வந்து பாரு முடிய ரெண்டு பிச்சக்கார பயலுக்கு போய் இவ்வளவு பீரோ திறந்து காட்டுறவாரு இங்கே நகைச்சுவை நடிகராக நடித்துக் கொண்டிருக்கின்ற எனது அண்ணன் துண்டு வேணாம் போவிய கிருத்தினம் முடிச்சவே திருந்த மாட்டேன் பப்பனாக நடித்து கொண்டிருக்கும் காரியாபட்டி அருகான உள்ள செவன் கிலோமீட்டர் காரியாபட்டி செவன் கிலோமீட்டர் டூ இந்த இரநூறு மீட்டர் இந்த லாங் மருதங்குடி மண்ணின் மைந்தர் மருதமணியவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போத்தி கருவப்படுத்துகிறார்கள் எங்களுக்கு நாட்டிய தாரகையாக பவனி வந்து தன்னுடைய குடும்ப நிலையறிந்து இந்த மேடைகளை அலங்கரிக்க காத்து கொண்டிருக்கின்ற என் அன்பு மருமகள் ஜெயப்பிரியா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கருவப்படுத்துகிறார் நன்றி சொல்லுங்க ரெண்டு மயிர்களும் அவர் நம்மள மயிரும் சொல்றாரு நான் மயிரும் தான் ரொம்ப நல்லது நீங்க போத எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவு நீ சொல்லு நம்ம இருவருக்கும் எங்கள் இருவருக்கும் விடுத்தா விடுத்தா கடைசியில் சீவ சமாதி அடைய போறேன் கடைசியில் ஏதா ஆத்தா தொடரேன்னு ஏதா தாத்தா தொட்டு ஆத்தாவுக்கு இடம் குறைய போதா தம்பி தம்பி அது கைட்டு நசுக்கி போகணுமா

இத்தனை சொந்தங்களை உருவாக்கி தந்த எனது அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் சுற்று இருந்து வந்து ரசிக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் இருந்து வெளிநாட்டிலிருந்து வெளிநாட்டிலிருந்து வாழக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் யூடியூப் சேனல் இந்த அஞ்சு பேர் அஞ்சு பேர் இல்லைன்னு ஒரு ஆளை காணாமே நாலு பேர உட்காந்துருக்கேன் ரெண்டு பாக்குறேன் பின்னாடி உட்காந்துருக்கேன்

இது முண்ட தண்ணி பாம்பு அதே தவளையை பிடிக்கிறதுக்கு மேல கரைக்கே வர்றேன் உள்ள வரு உன்ன போல ஒரு அழகிய உன்ன போல ஒரு அழகிய மேடையிலே அப்பாண்டி மேடையில வாக்குறேன் உனக்கு இது சொந்த உடம்பு என்று சொன்னா பத்துமா சொந்த உடம்பு உனக்கு சொந்த உடம்பு என்று சொன்னா பத்துமா நாளா ஒன்னே போட்டு குத்துமா

ஆமே என்ன தெரியுமா சொல்றேன் என்ன சொல்றியா கோழில முட்டர்கான பாபம் ஐயய்யா கொட்டோடு கோலலாரே சாரி ரங்க் நம்பர் லாரே என்னைக்கு மொத்தமா உரிய போறியே நான் அவள தான்டா அவ குளோஸ் மயிர புடுங்கு இதன்னா

பம்பு எனக்கு பேசணும் தம்பளத்து கொடுத்து நான் பே போறேன் ஏன் தலைவா இல்லை வே கொண்டாலும் கொண்டாடும் கொள்ளியா இப்படி நல்லவன் இப்படி நல்ல உள்ளே வந்தேன் என்று கிட்டத்திலே விட மாட்டேன்றியா நல்ல உள்ளே வந்த அன்னைக்கு கையிட்டது தெரியா எண்பது வயது கடை வந்தால் போனே கட்டி பிடின்னு நொட்டி பிடினுற டே ஏ என்ன குரல் வசருது ஏய் என் மாமனை என்ன நினைச்ச நான் நோத்த அளவே பெரியப்பா மாமா

எடுதீ வட்டியை கத்திக்கலாமா சம்பாட்ட சுத்தி அடித்து இந்த தாளையம்போல் துள்ளி கொதிட்டு சுத்தி அடித்து எங்க பத்திரம் பதிய பாக்குறேன் பாரு இடம் புறம்போக்கள் வந்தனால வந்துட்டேன் அதுக்கேண்டா ஏன் மடுவ பிடிச்சுக்கிறாங்க